பிரதமர் அப்படிங்கிற பதவிக்கு கொஞ்சம் கூட மதிப்போ மாண்போ இல்லாம பீகார்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் திமுக அரசால் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு பச்சை பொய்ய நேத்து பீகார் தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் நரேந்திர மோடி பேசியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து சமூகத்தில் ஏகப்பட்ட வீடியோக்கள் வைரல். அதாவது இங்கே இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்களை பேட்டி எடுத்து அவங்களுடைய காணொளிகளை மக்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட பொய்கள் மூலமாக இரு மாநில மக்களுக்கிடையே ஒரு வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய பாஜகவுடைய சூழ்ச்சி அரசியலை இன்னைக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வாயாலேயே பீகார் மக்கள் தமிழ்நாட்டுல எவ்வளவு பாதுகாப்பா சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. கேளுங்க.
நம்ம பேரு பப்பு. நான் இங்கே கோயம்புத்தூர் 15 வருஷம் வேலை செய்கிறேன். எந்த பிரச்சனையும் இல்லை. ஊர் தமிழக நல்லா பார்க்குறேன், இன்னொரு நல்லா பார்க்குறாங்க. அண்ணா தம்பி அம்மா எல்லாமே இங்கே இருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணுறவங்க. இன்னொரு யாரே ஃபேக் நியூஸ் போட்டு விட்டாங்க. எந்தவே பிரச்சனை எல்லாமே நம்ம நல்லா இருக்கு.